ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது வர இருக்கும் குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலனை செய்ய போகுது பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த குருவானவர் எந்த தேதியில், எந்த நட்சத்திரத்தில், எந்த ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:24 குரு பகவான் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இவ்வாறாக பயிற்சியாகும் குரு பகவான் மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலனை செய்ய போகிறார், அதைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்களை கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு வரப்போகும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலனை செய்ய போகுது, அதைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுவரையில் குரு 5ஆம் இடத்தில் இருந்த குரு 6ஆம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆறில் குரு ஊரில் பகை என்பார்கள். 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்துரு அல்லவா, கடன் வியாதி எதிரிகளை பற்றி சொல்லக்கூடிய இடமாச்சே. அப்போ கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கும். அந்த கடனை அடைப்பதற்கு புதிதாக கடன் வாங்க போகிறீங்க, அப்படியாப்பட்ட சூழ்நிலையும் உருவாகும். மருத்துவ செலவுகள் கட்டுமீறி போகும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நோய் நொடிகள் உங்களை தாக்கும். எதிரி எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியாது. புத்துக்குள்ள இருந்து வர்ற மாதிரி நான்காபுறமும் எதிரிகள் வந்து உங்களை தாக்கக்கூடும். மறைமுக எதிரிகளும் உண்டு. அதை சமாளிக்க நீங்கள் பெரும்பாடுபட வேண்டியிருக்கும், போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கும் குரு மகர ராசிக்கு 10ஆம் இடம், 12ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த இடம் சுபத்தன்மை ஆகிவிடுகிறது. இதைத்தான் சொல்லுவார்கள், குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்புங்கிறாங்க. மகரத்திற்கு ஆறிலே குரு ஊரிலே பகை என்று சொன்னேன். ஆனால் அவரது பார்வைப்படும் இடங்கள் சுபத்தன்மை பெற்று விடுகிறது. மகர ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம், 12ஆம் இடமான விரயஸ்தானம், 2ஆம் இடமான தனஸ்தானம், இந்த மூன்று இடத்தையும் பார்க்கும் பொழுது சற்று புயலுக்கு பின் அமைதி அப்படிங்கிற மாதிரி போராட்டத்திற்கு பின் ஒரு சில நன்மைகளை செய்ய இந்த குரு இடம் கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். மகர ராசிக்காரங்க செய்யும் தொழிலின் மூலமாக வருமானம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறைக்கு 4 முறை அலைய வேண்டும். அலைய விட்டுத்தான் பணம், பொருள், செல்வாக்கு எல்லாத்தையுமே கொடுப்பார். மன உளைச்சலை உண்டு பண்ணி அதற்கு பிறகுதான் உங்களுக்கு பணம், பொருள்களை கொடுப்பார். அப்போ அலைச்சலும் உண்டு, மன உளைச்சலும் உண்டு. அயன சயனம் உண்டா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, அப்போ ஒரு ஃபோன் கால் வரும். எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, அப்பா இங்கே வாப்பா, உன் மகன் மாதிரி தெரியுது, வண்டியில் போனேன், ஏதோ 2 பேரும் ஆட்டோக்காரனும் அந்த வண்டியை முட்டிக்கிட்டாங்க, சண்டை போட்டுட்ருக்காங்க, வந்து என்னன்னு பார்த்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருந்தவர், அந்த மகன் இல்லையா, ஏதோ ஒன்று ஆயிடுச்சோ, என்ன ஆச்சோ, ஏதாச்சோ அப்படின்னு பதறிக்கிட்டு வண்டி எடுத்து ஓடுவீங்க. இது மாதிரியான செய்திகள் உங்களை பரபரக்க செய்யும். திடீர்னு காவல்துறையில் வந்து கூப்பிடுவாங்க, இங்கே வாங்க, உங்கள் பேர் இதுவா, உடனே வாங்க, உங்கள் மேலே ஒரு புகார் வந்திருக்கு, அது என்னன்னு பார்க்கணும்பாங்க. பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுவீங்க. இந்த மாதிரியான பதற்றங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இதைத்தான் ஆறில் குரு ஊரில் பகைம்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் இது வரைக்கும் நல்ல சுமூகமான உறவில் இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உப்புக்கல்லுக்கு கூட பிரச்சனை இருந்திருக்காது. நீங்கள் காலையில் வாசல் தெளிப்பீங்க, அந்த தண்ணி அவங்க வீட்டு பக்கம் ஒரு பக்கெட் விழுந்திருக்கும், ஒரு கப்பு தண்ணி அந்த பக்கம் போயிருக்கும். நீ எப்படி என் வீட்டு பக்கம் தண்ணியை தெளிக்கலாம், உன் வீட்டில் மரம் இருந்து என் வீட்டு பக்கம் பூரா அந்த இலையெல்லாம் விழுகுது அப்படின்னு ஒரு உப்புக்கல்லுக்கு பிரயோஜனம் இல்லாத எதிர்த்த வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர்லாம் சண்டை போடுவாங்க. இது மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பதற்றப்பட வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும் மகர ராசிக்காரர்கள். மகரம் சிகரம் தொடுவார்கள் என்பார்கள். அந்த சிகரத்தை தொடுவதற்கு பயிற்சி எடுக்க வேண்டும். பயிற்சி எடுத்தால் சிகரத்தை தொட்டு விடலாம். நானும் போய் மலை உச்சியை போய் தொடுறேன்ட்டு எல்லாரும் போயிட முடியாது. மூச்சு வாங்கும், மலையில் அங்கங்கே கல் குத்தும், பாறை சுடும், வெப்பத்தை கக்கும். கயிறு போட்டு ஏறும்பொழுது கயிறு வந்துடக்கூடாது. ஆக நிதானமாக அந்த பயிற்சி இருந்தால் மட்டுமே அவர்களால் ஏற முடியும். இதைத்தான் மகரம் சிகரம் தொடும் என்பார்கள். சிகரத்தை தொட மன உறுதி வேண்டும், உடல் உறுதி வேண்டும், இதற்கு மேலே உங்களுக்கு அதிர்ஷ்டமும் வேண்டும். ஏறிக்கிட்டு இருக்கும்போது கயிறு அந்து போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இதை தான் அதிர்ஷ்டம் கெட்டவன் என்பார்கள். இப்படி ஒன்றுக்கு பல முறை யோசித்து எந்த செயலிலும் நீங்கள் இறங்க வேண்டும். ஒன்றுக்கு 4 முறை சிந்தித்து செயல்பட்டால், தெளிவான சிந்தனை இருந்தால் நாம் எல்லாத்தையுமே பெற்றுவிடலாம் அப்படின்னு தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக மகர ராசிக்கு இது ஒரு சுமாரான குரு பெயர்ச்சி தான். ஒன்றுக்கு 2 முறை 4 முறை உங்களை பாடாக படித்து தான் கொடுப்பார். படிக்கிற குழந்தைகள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். படிச்சுட்டு போவீங்க, நீங்கள் படிச்சுட்டு போனால் அந்த இதெல்லாம் அவங்க வந்து கேள்வியாக கேட்டிருக்கணும். படிக்காத கேள்வியை கேட்டால் நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க, ஆன்சர் பண்ணுவீங்க? அந்த மாதிரியாக இந்த மாதிரியான குரு வந்து உங்களுக்கு இடையூறுகளை கொடுப்பார். இந்த இடையூறுகளை எல்லாம் கலைந்துதான் நீங்கள் மேலே வர வேண்டும். தொழில் முனைவோருக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு பக்கத்து கடைக்காரனே தொந்தரவு கொடுப்பான். ஒரு உப்புக்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் ஏதேனும் ஒரு வம்பு கிழப்பான். இதையெல்லாம் நீங்கள் காதுலேயோ மனசுலையோ போட்டுக்கிடக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு சிவனே என்று, இறைவனே கதி என்று, இறைவன் வழிபாட்டு மீது, இறைவனின் மீது நம்பிக்கை வைத்து, அந்த குரு பகவான் மீது நம்பிக்கை வைத்து, குரு பயிற்சி என்று ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரமும் சுண்டக்கடலை மாலையும் சுண்டக்கடலையும் தானம் பண்ணினால் சூரியனை கண்ட பணி போல் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். பொதுவாக இந்த மகர ராசிக்கு ஒரு சுமாரான காலகட்டங்கள் தான். எல்லாமே நினச்சது நடந்துருமா? நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் வேறு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம நினச்சதெல்லாம் நல்ல நல்ல நினைவு, நல்ல சிந்தனை, இதை பற்றி நினச்சோம்னா நடக்கணும். அதற்கு உழைப்பை உருவாக்க, உழைப்பை எருவாக ஆக்க வேண்டும். நீங்கள் உழைச்சிங்கன்னா அதற்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். அந்த ஊதியத்தை கொடுப்பதற்கு குரு ஆறிலே இருக்கிறார். தடைகளை உண்டு பண்ணுவார். அந்த தடைகளை எல்லாம் மீறித்தான் நீங்கள் சாதனை படைக்க வேண்டும். சோதனையான காலம்தான். அந்த சோதனைகளை மன உறுதியின் மூலம், உடல் தெம்பின் மூலம், நம்மளது சாணக்கியத்தனத்தாலும் சாதுரியத்தாலும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றக்கூடிய மகர ராசிக்காரங்கள் சிந்தனை தெளிவோடு இருந்து சோதனைகளை சாதனைகளாக மாற்றி வாழ்வில் வளம் பெற எல்லாம் வல்ல இறைவனும் குரு பகவானும் உங்களுக்கு அருள் புரியட்டும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.